வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த விடயத்தை வந்து நான் இப்போ தான் நோட் பண்ணா, இப்போ சோஷியல் மீடியாவில் பல மக்கள் வந்து மார்க் பண்ணி காமிச்சு கொண்டிருக்காங்க. முக்கியமாக வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இது ஆரம்பிச்சிருக்கு. பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ஒருத்தருடைய முகம், ஒருத்தர் அல்ல 2-3 பேரோட முகம் வந்து ஆர்ஜே பிராவோ அவர்கள் அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய நடனத்தை பார்த்துட்டு முகங்கள் வந்து பொங்கி இருக்கு. அந்த எக்ஸ்பிரஷனை வந்து பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க the face telling the whole story அப்படின்னுவாங்கல்ல, அது அப்படியே வந்து தெரியுது. எப்படின்னா இந்த மாயா பூர்ணிமா சிலரையே எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்கல்ல, கேவலமாக இருந்துச்சு, அதே மாதிரி தான். ஸோ அவர் யார், என்ன விடயம் அப்படி என்பதை நம்ம வந்து பேசிடுவோம், கண்டிப்பாக பேசணும். அண்ட் அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் அங்கே போனவர்கள் வந்து சொல்லுகின்ற இன்னொரு விடயம் ஒன்று, அதையும் வந்து கண்டிப்பாக நம்ம தெரியப்படுத்திடுவோம், சரிங்களா? இது ஒரு விடயம். அடுத்தது வந்து விஷ்ணு அவர்கள் 3 படம் மக்களே, 3 படம் கண்டிப்பாக இது வந்து நம்ம என்ன சொல்லலாம், லிஸ்ட்லயே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். விஷ்ணு அவர்களோட எப்படி அதாவது சொல் புத்தி செயல் புத்தி அப்படின்னுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்கல்ல. மோஸ்ட் ஆஃப் the time வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான பழமொழிகளை விட்டுட்டு தான் போயிருப்பாங்க, சரிங்களா? அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலம். அப்படி இருக்கக்குள்ள ஒன்று சொல் புத்தி அல்லது செயல் புத்தி அப்படின்னு. எப்போ இந்த மாயா பூர்ணிமாவை பற்றி விஷ்ணு அவர்களுடைய சிஸ்டர்ஸ் வந்து உண்மையாக சொன்னார்களோ, மாயா பூர்ணிமாவோட சுயரூபத்தை பற்றி உண்மையாக சொன்னார்களோ, அப்போவே அவர் வந்து அதை அவங்கள விட்டு விலகிட்டார், சரிங்களா? அதுக்கு முதலே அவர் அவங்க மேலே ஒரு டவுட்டாக தான் இருந்தார். இப்போ நம்ம வந்து பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், அந்த பூ வந்து சேத்துக்குள்ள விழுந்தா அந்த பூவும் ஒரு சேராத்தான் பார்க்கப்படும் அப்படின்னு. ஸோ அப்போ எப்போ வந்து விஷ்ணு அவர்கள் வந்து அந்த பூர்ணிமா விட்டு விலகினாரோ அவருக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துட்டு அப்படின்னா இது பூர்ணிமாட அவர் பேசினதே ஒரு கண்டென்ட்டுக்காக தான். பிக் பாஸ் அப்படின்றது கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுதான். ஸோ அது சரியில்லை, ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னு அவங்களுடைய சிஸ்டர் சொன்னதுக்கப்புறம் அந்த உண்மைகள் புரிஞ்சதுக்கப்புறம் அவர் எப்போ விலகினாரோ அவருக்கு நல்ல காலம் வந்து பிறந்துட்டு, சரிங்களா? ஸோ இப்போ வெளியில் வந்தோன்னா அது அவருடைய வளர்ச்சி வேற மாதிரி இருக்கு, கண்டிப்பாக பார்க்க ஹாப்பியாக இருக்குது. சரி, என்ன படங்கள் அப்படி என்பதை பற்றி பார்க்கலாம் விஷ்ணு அவர்களுடைய. அண்ட் அடுத்தது வந்து பிபி அல்டிமேட் பற்றி சில தகவல்கள். ஸோ இந்த 3 விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள். இந்த அர்ச்சனா மேம் எப்போ பிரதீப் அவர்கள் 35வது நாள் நவம்பர் 4ஆம் தேதி அவருக்கு ஒரு துரோகம் நடந்து அவர் வெளியில போனாரோ, அந்த நவம்பர் 4லேருந்து நவம்பர் 11 மக்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, no Pradeep no Bigg Boss அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஷோக்கு ஒரு முற்றுப்புள்ளி மக்கள் வைக்க நினைக்க அந்த முற்றுப்புள்ளியை தொடர்புள்ளியாக வைத்த நபர் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள்.
இந்த ஷோவோட கதாநாயகி, அதனால தான் 19 கோடி ஓட்டு. ஒரு தோல்வியில போகிருந்த ஷோவை வெற்றி ஷோவாக மாற்றிய நபர் அர்ச்சனா மேம் அவர்கள். அர்ச்சனா மேம் கூட இருந்த பல கோடி ரசிகர்கள், இது பிக் பாஸ் டீமுக்கும் தெரியும், விஜய் டிவிக்கும் தெரியும். அவங்க ஒரு போட்ட முதல்ல எடுக்க முடியுமான்ற கேட்கல அதை டபுளா வந்து லாபத்தை கொடுத்தவர் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அதனாலேயே இந்த பிக் பாஸ் தமிழ்ல இப்போ 6 கொண்டாட்டங்கள் நடந்திருக்கு சீசன் 7க்கு முதல். எந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்திலையும் இல்லாத அளவுக்கு ரசிகர்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸை கொடுத்து ரசிகர்களை ப்ரொமோலையை போட்டு அந்த ஒரு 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 என்ன சொல்லலாம், ஒரு மரியாதையை ஒரு அன்பை கொடுத்தது அப்படின்னா அது இந்த முறை தான். அது அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்களுக்கு மட்டும்தான். இது வந்து ஒரு மறுக்க மறைக்க முடியாத ஒரு உண்மையாக உண்டு. அதே நேரத்தில் இன்னொரு விடயம் என்னன்னா, போனவர்கள் சொல்லியிருந்தார்கள், அங்கேயும் சில பல விடயங்கள் நடந்திருக்கு. ஆக்சுவலாக ஒரு 35 நிமிடம் 40 நிமிடங்கள் அவங்க இந்த ஃபுட்டேஜ் வந்து இருந்திருக்கு. அதெல்லாம் கட் பண்ணி போட்டு தான் போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் 85% கிட்ட கட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அண்ட் அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பாக்கிக்குள்ள கை சத்தங்கள், கைத்தட்டல்கள், விசில் சத்தங்கள், அர்ச்சனா அர்ச்சனா அப்படின்ற அந்த குரல் எல்லாம் கேட்டுச்சுல்ல, அதெல்லாம் 25% தான். 75% குறைச்சிருக்காங்க. ஏன்னா மாயாவுக்கு பூர்ணிமாக்கெல்லாம் கூட்டிட்டு வந்த ஆட்களை தான் கைதட்ட சொன்னது, அந்த சத்தம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் ரெக்கார்டட் வீடியோக்களில் போட்ட சவுண்டை போட்டாங்க, அதுவும் வர இல்லை. அப்போ மேட்ச் பண்ணணும் இல்லை ஃபேக்கையும் ஒரிஜினலையும். ஸோ அப்போ அதுக்காகவே இப்படி எடிட்டிங் வேலை நடந்துச்சு. இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் இந்த மாயா பூர்ணிமாக்கு ரெக்கார்டட் கைதட்டல்கள் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை மக்களே. என்ன பொழப்புடா இது. ஸோ அப்போ இந்த இப்படி ஒரு விடயங்களும் நடந்திருக்கு. ஸோ அப்படி இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலை. இப்போ பல அங்கே போனவர்கள், பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு போன அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் இதை வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் சொல்லி கொண்டிருக்காங்க. நம்மளுடைய வீடியோக்களையும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அப்போ அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ஒரு விடயம் வந்து நான் இன்று தான் நோட் பண்ணேன். ஆர்ஜே பிரவோ அவர்கள் அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஆடுவாங்க. பிரவோ அவர்கள் இங்கால, அர்ச்சனா மேம் அவர்கள் இங்கால. அப்போது அந்த பின்னுக்கு பாய்ஸ் டீமுக்கு பின்னுக்கு இருந்த விஜய் வர்மா அவருடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பிரவோ அவர்கள் மீது அவ்வளோ வன்மம், அவ்வளவு பொறாமை. எதுக்கு? பிக் பாஸ் சரித்திரத்திலேயே I think 3 தடவை ஆக்கும். ஒன்று ஃபஸ்ட்டு வந்து வெளியில் போனார், அதுக்கப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தார், அதுக்கப்புறம் கெஸ்ட்டாக வந்தார். இந்த 3 தடவை வந்துமே மக்கள் மத்தியில் 1% கூட ஒரு அன்பையோ இல்லை சப்போர்ட்டையோ எடுக்க முடியாத ஒரு ஆள் அப்படின்னா இந்த சீசனில் நிறைய இருக்குது. அதில் விஜய் வர்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனன்யா. ஸோ இப்படியான நபர்கள். ஸோ கண்டிப்பாக இப்படி மக்களோட மனநிலையை புரிஞ்சு கொள்ள முடியாத நபர் வந்து கூட இருப்பவர்களை எங்கே புரிஞ்சு கொள்ள போகிறாரு? பட் இதை நம்ம நோட் பண்ணிக்கொள்ளணும் இல்லை, சரிங்களா? கூட இருப்பவர்கள் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு. இந்த மாயா பூர்ணிமா அர்ச்சனா மேம் அவர்கள் பேசக்குள்ள எப்படி ஒரு அவங்களுடைய வன்மத்தை வெளிப்படுத்தினார்களோ எக்ஸ்பிரஷன்ஸ் மூலம், இங்கால விஜய்வர்மா அவரும் வந்து அதே வன்மத்தில் தான் இருக்காரு. இதை பல பேர் நோட் பண்ணலை. ஸோ நம்ம சகோதரர்கள் சகோதரிகள் நோட் பண்ணியிருந்தாங்க, இதை பற்றி பேசுங்கன்னாங்க, நம்ம பேசியிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் வந்து போய் பாருங்கள். ஆர்ஜே பிரபு அவர்கள் அண்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் ஆடைக்குள்ள, சரிங்களா, அவருடைய விஜய்வர்மா அவர்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை வந்து பாருங்க. The face telling the whole story, சரிங்களா? ஓகே, அண்ட் அடுத்தது வந்து ஆர்ஜே பிரபு அவர்கள் அங்கே பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் அர்ச்சனா மேம் அவர்கள் விஷ்ணு அவர்கள் கூட எடுத்த ரீல் எல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாரு. வேற லெவலில் வரவேற்பு குஞ்சு ஒன்று இருக்கு, தரமான செய்கை, சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு அவர்கள் இப்போ ரீசெண்டாக வருகின்ற அப்டேட் வேற சில பேரும் வந்து சொல்லியிருந்தாங்க. 3 படங்கள் மக்களே, சரிங்களா? தெலுங்குல ஒன்று, ஹிந்தியில் ஒன்று, தமிழில் ஒன்று, 3 படத்தோட கதைகள் அவருக்கு போயிருக்கு. ஸோ அதற்கான கதைகளை வந்து அவர் கேட்டுக்கொண்டிருக்காரு. இன்னும் ஃபைனல் ரிசல்ட் அவர் தரப்புலேருந்து சொல்லலை அப்படின்றாங்க. கண்டிப்பாக இதுதான் உண்மையான வெற்றி. மனுஷன் அப்படின்றவன் தப்பு பண்ணுறது சகஜம். அதுவும் பிக் பாஸ் போன்ற ஷோவில் அது நமக்கு என்ன நடக்குது அப்படி என்பதே தெரியாது, சரிங்களா? ஆனால் அந்த தப்பை இன்னொருத்தங்க நீ பண்ணுறது தப்புடா அப்படின்னு சொல்லிக்குள்ள, இல்லை அந்த தப்பை வந்து நம்மளாம் புரிந்து கொள்ளைக்குள்ள அதை நம்ம திருத்தி கொள்றதான் மனுஷன். ஸோ அப்படி விஷ்ணு அவர்கள் எப்போ திருத்தி கொண்டார்களோ, அதை புரிந்து கொண்டாங்களோ, நல்லவங்க பக்கம் அவர் நிற்க ஆரம்பித்தாரோ, உலகம் அவரை கொண்டாட ஆரம்பிச்சது. அதோட ரிசல்ட் தான் இப்படி அவருக்கான வரவேற்புகளும் படங்களும் வந்து குவியுது. சிறப்பு மக்களே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிபி அல்டிமேட். பிபி அல்டிமேட் என்பது ஜனவரியில் பிப்ரவரியில தான் ஆரம்பிக்கணும் அப்படி என்பது இல்லை. ஹிந்திலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் பிக் பாஸ் ஆரம்பிப்பதற்கு ஒரு 1 வீக்குக்கு முதல் தான் வந்து அவங்க பிக் பாஸோட ஓடிடி வந்து முடிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ நமக்கு வருகின்ற ஒரு 50% அப்டேட் என்ன அப்படின்னா ஜூன் டு ஆகஸ்ட் 63 நாட்கள் அல்லது 70 நாட்கள் இந்த வாட்டி பிபி அல்டிமேட் சீசன் 2 இருக்க சான்சஸ் இருக்குது. பட் not confirm, 50% chance இருக்குது. Because சில பேர் வந்து சொல்கிறாங்க இந்த வாட்டி கண்டிப்பாக பிபி அல்டிமேட் இல்லை அப்படின்னு விட்டுட்டாங்க, கைவிட்டுட்டாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக கைவிடலை, அதுக்கான ஐடியாக்கள் இருக்குது, அவங்க வச்சுருக்காங்க. ஸோ செட்டு வேலைகள் அப்படி இருக்கும் பட்சத்தில் செட் போடுற வேலைகள் வந்து ஏப்ரல் எண்டில் வந்து ஆரம்பிக்கப்படும். அப்படி அங்கே ஆரம்பித்தாங்க அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் வரும். அதை வந்து அப்படி ஆரம்பித்தார்கள்னா கண்டிப்பாக நம்ம அதை பற்றி சொல்லுவோம், சரிங்களா? ஏன்னா பிபி அல்டிமேட் வந்து எப்படி பிக் பாஸுக்கு ஃபேன்ஸ் இருக்கோ அதே போல் பிபி அல்டிமேட்டுக்குன்னு பல ரசிகர்கள் இருக்காங்க. சீசன் 2க்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணுற பல பேர் இருக்காங்க. அப்போ பல பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பது, அதுவும் முக்கியமாக சிம்பு அவர்கள், சிலம்பரசன் சார் அவர்களுடைய கோஸ்டிங்கை வந்து பார்க்கணும். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் இனிமேல் பிக் பாஸ் ஷோவுக்கே வேணாம் என்றதான் மக்களோட ஒரு பெரியதொரு ரிக்வெஸ்ட். ஸோ அப்படி இருக்கக்குள்ள சிம்பு அவர்கள் சீசன் 2 கோஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஏப்ரல் எண்ட் அப்படி அதோட ரிசல்ட் என்ன இருக்கா இல்லையா அப்படி என்பதை பற்றி நம்ம அடித்து சொல்கிறோம், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.